பாப்பா நாசத்திற்கு மேல் என்னது? பா பா என்னடா இது காமாட்சி, இது என்ன எழுத்தே புரிய மாட்டேங்குது.
என்னய்யா? சின்ன வயசுல ஒழுங்கா பள்ளிக்கூடம் போயிருந்தா தானையா?
அடாடா, நான் அதை சொல்லல, கண்ணுக்கு கண்ண. ஆஹா, வா தம்பி, வா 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 வா, உட்கார் உட்கார் உட்கார்.
வணக்கங்க.
காமாட்சி, நான் நேத்தி சொல்ல அந்த ஆளு.
ஒழுங்கா தப்பாரா துணியை வெட்டி இட்டி நாசப்படுத்தாம.
என்ன என்ன தையலா?
என்ன காமாட்சி இது?
தையக்காரரு.
சரியா போச்சு போ. நம்ம பத்திரிகையில விளம்பரப்படுத்தி வாத்தியார் வேணும்னு தெரிவிக்கலையா?
ஆமா ஆமா.
நேத்தே வந்துட்டாரு.
ஓ
ஏயா நேத்து வந்தவரா இன்னைக்கு வந்திருக்கீங்க?
என்னங்க? இல்லைங்க, இவர் தான் என்ன ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வர சொன்னாரு.
ம், அவர் ஏன் வாய வச்சு சும்மா இருக்காரு?
அடாடா,
ஒரு நாள் பாடம்ல போச்சு.
ஏன்பா நீ என்னப்பா சரியான ஆளா இருக்கிற?
என்னங்க?
ஆமா, நான் ஒரு மரியாதைக்கு சொன்னா நீ போய் ஓய்வு எடுத்துக்கன்னு, எனக்கு இஷ்டம் இல்லைன்னு பாடத்த ஆரம்பிச்சிருக்கலாம் இல்ல?
ஆமா,
நீ நல்ல ஆளப்பா நீ. பாரு காமாட்சி.
சரி போட்டோம். சொந்த ஊர் எது?
ட்ரிவாண்ட்ரம் ட்ரிவாண்ட்ரம்
யோ, என்னய்யா ஊரு பேரை கேட்டா ட்ரான் ட்ரான்னு பெல் அடிக்கிற?
ஐயோ, திருவனந்தபுரம்ங்க.
ஆடியா
ஆனா அது எங்க தாத்தா ஊரு. என்ன படிச்சிருக்க?
பிஏ படிக்கணும்னு இருந்தேன், அதுக்குள்ள எங்க அப்பா இறந்து போனாரு, அதுக்கு மேல படிக்க முடியல.
ஏன் போனவர் கையில புத்தகத்தை எடுத்துட்டு போயிட்டாரா?
நீங்க என்னங்க வேடிக்கையா பேசுறீங்களே? அதுக்கு மேல என்னால படிக்க முடியல, எனக்கு வசதி இல்ல, அதனால பத்தாவதோட நிறுத்திக்கிட்டேன்னு.
ஓஹோ, சரி.
அது சரி, எங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
நான் நிறைய எதிர்பார்க்கறேங்க.
யோ, உனக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கலாம், அதை எதிர்பார்க்காத. படிப்பு சொல்லி கொடுக்க இங்க சம்பளம் என்ன எதிர்பார்க்கறேன்னு அம்மா கேக்குறாங்க.
அதாங்க, இப்ப எல்லாரும் கொடுக்குற மாதிரி நீங்களும் எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துருங்க.
அடேங்கப்பா,
பாடம் சொல்லி கொடுக்கவா?
என்னங்க இன்னைக்கு விக்கிற விலைவாசிய பார்த்தா
விலைவாசின்னு பார்க்க போனா கொடுத்துட வேண்டியதான்.
சுமாரியா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. உனக்கு ஐம்பது ரூபா தான். இன்னையில இருந்து பார்க்க ஆரம்பிச்சுடு.
என்னங்க அவங்க பொம்பளைங்க, அவங்களுக்கு என்னங்க தெரியும் இந்த விவரம்? இந்த பாருங்க, நீங்க ஒரு பதினஞ்சு ரூபா சேர்த்து அறுபத்தஞ்சா கொடுத்துடுங்க.
என்னது
ஒரு பதினஞ்சு ரூபா சேர்த்து அறுபத்தஞ்சா கொடுத்துடுங்க.
நானா என்கிட்ட கேக்குறியா?
ஆமாங்க. என்னங்க நீங்க தர்மராஜா, இந்த பதினஞ்சு ரூபாயினால உங்களுக்கு ஒண்ணும் குறைஞ்சு போகாது.
கொஞ்சம் கொஞ்சம் காமாட்சி,
ஐயோ ஐயோ ஐயோ, ஒண்ணு வேண்டாம். இந்த பாருங்க, நான் சாயந்தரம் பாடத்துக்கு வந்துடுறேன், நீங்க கூப்பிடாதீங்க, நான் வரேங்க.
காமாட்சி, பைத்தியக்கார முட்டா பாச்சு. இந்த வீட்டுல நானே ஆறு தடவை கேட்டாதான் அரகப்பு காப்பி வருது. போ போ, தெரிஞ்சுக்கோ என்னை பத்தி போ.
என்ன பாரு இது, யாருடைய உருவத்தை எப்படி எழுதிட்டு இருக்க? இன்னும் பூர்த்தி ஆகலையே, அதுக்குள்ள அவசரப்படுறிய? இப்ப பாரு யாருன்னு. என்ன பாரு இது, வாத்தியார போய் இப்படி கேலி எழுதலாமா? ஆமா, அவர் உருவத்தை எழுதுனா உனக்கே அப்படி கோவம் வருது? ஓஹோ அப்படியா? இப்ப பாரு. என்ன புஷ்பா இது, அவரை போய் இப்படி எல்லாம் எழுதலாமா? உம், இப்ப உனக்கு கோவம் வருது இல்ல, அதே போலதான் எனக்கும். ஓஹோ, எனக்கு வர்ற கோவம் மாதிரிதான் உனக்குமா?
மணி பத்தரை ஆகுது, என்ன சிரிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கீங்க? இந்த பாருங்க, இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் சரித்திர பாடம் சொல்லி என்னது பொம்மை கிம்மெல்லாம் எழுதி வச்சு? அரே நித்யா அப்படின்னா என் பேர்ல இது? ஏய், யாரை எழுதினது? உண்மையை சொல்லுங்க. யாரா இருந்தாலும் சரி, ஒரு டசன் அடி கொடுக்க போறேன். கையை நீட்டுங்க.
சார் சார் வந்து நான் தான் சார். அது
ஏய் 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 என்ன என்ன நீ எழுதுன?
ஆமா
குட் குட் குட், ரொம்ப பிரமாதமா எழுதிருக்கியே. இந்த பாரு, இன்னும் கொஞ்சம் என்ன மனசுல வச்சு எழுதிருந்தேன்னா கிட்டத்தட்ட அப்படியே இருந்திருப்பேன் நானு. பரவாயில்ல, உட்காருங்க உட்காருங்க. நானே இன்னைக்கு ஹாஃப் அன் அவர் லேட்டா வந்திருக்கேன். அப்புறம் உங்க அம்மாவுக்கு யார் பதில் சொல்றது? புஸ்தகத்தை எடுங்க.
சார்.
அதாவது நானா படிக்கிறேன், நீங்களே வச்சுங்க. அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நேத்திக்கு நான் என்ன பாட ஆரம்பிச்சேன்? அசோகனை பத்தி. அசோக சக்கரவர்த்தி கலிங்க ராஜ்யத்தின் மேல் படையெடுத்து அங்கு நடந்த யுத்தத்தில் ரத்த வெள்ளத்தை கண்டு மனம் தாழாமல் தன்னுடைய மனைவி மக்களையும் ராஜ்யத்தையும் துறந்து சன்னியாசியாக போய்விட்டான். ஏய், என்ன நான் இங்க கரடி மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன், அங்க என்னமோ விளையாடிட்டு இருக்கீங்க.
ஒண்ணு வந்து எவனோ சன்னியாசியா போயிட்டான்.
இப்ப நான் கடைசியில என்ன சொன்னேன் சொல்லு? எவனோ? ஏய், யார் சன்னியாசியா போனது நீ சொல்லு.
வந்து சன்னியாசி அசோகன் சன்னியாசியானார்.
கரெக்ட். ஏன் ஆனா சொல்லு.
ஏன் ஆனார்?
என்ன திருப்பி என்னைய கேட்கிற? நீ இல்ல பதில் சொல்லு.
வந்து சார், அசோக சக்கரவர்த்தி வீட்டிலே போர் தொடுத்தார்.
வீட்டில்
தன் மனைவி மக்களை கொன்று விட்டார். பிறகு மனம் வருந்தி அவர்களிடமே விடை பெற்றுக் கொண்டு சன்னியாசியாக போய்விட்டார்.
நீ என்ன சரித்திரத்தையே மாத்துவ போல இருக்க.
இந்த வீட்டுல ஒரு வேளை சோறு திங்கிறத விட ஹோட்டல்ல மாவாட்டி கொடுத்துட்டு ஒரு இட்லியாவது முழுசா திங்கலாம் ஐயா.
தின்னுங்க தின்னுங்க.
குழந்தைகள்லாம் எப்படி பாடம் படிக்குது?
குழந்தைகள் மாதிரியே படிக்கிறாங்க.
இன்னைக்கு என்னம்மா பாடம்?
அசோகன் சன்னியாசியா போனது.
ஏன் அவங்க வீட்லயும் தகராறா?
நீங்க ஒண்ணு, அவன் எப்பேற்பட்ட வீரன்.
ஓஹோ, வீரனே சன்னியாசியா போயிட்டானா?
ஆமாமா.
அப்புறம் நான் ஏன் இன்னும் போகாம காத்துக்கிட்டு இருக்கிறேன்?
அப்பா, உங்களை கூட அம்மா கணக்கு இங்கிலீஷ் பாடம் எல்லாம் கத்துக்கணும்னு சொன்னாங்களே, ஏன் சார் ஆரம்பிக்கல?
ஆ ஆமா ஆமா, ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
இந்த ஐம்பது ரூபாய் சம்பளத்துக்கு ஐம்பது பேருக்குள்ள சொல்லி கொடுப்பாரு.
யோ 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 யோ, இங்க வந்தா போனா டிப்பன் காப்பி சாப்பிடுறது இல்ல.
ஐயோ, எனக்கு என்ன ஐயா, நீங்க இப்பவே பாடம் சொல்லிக்க தயார்னா நான் சொல்லி கொடுக்கறேன்.
யோ யோ யோ, இன்னைக்கு வேணாம் ஐயா, இன்னைக்கு விட்டுடும், நாளையில இருந்து வச்சுக்குவோம்.
ஓ, நாளையில இருந்தே பாட ஆரம்பிச்சுக்கோ.
அடடா, ஏன் கடந்து கத்துற? ஏன் கத்துற? அவ காதுல வந்தா என் காதுக்கு புடிச்சு கிள்ளி போடுவா.
ஓ
யோ, அவ கேட்டா கூட இன்னைக்கே பாடத்தை ஆரம்பிச்சுட்டேன்னு சொல்லிடும்.
ஓ,
ஏன்பா அம்மா பாடத்துல இருந்து ஒரு கேள்வி கேட்டா அதானே நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
ஆமா ஆமா ஆமா, அவ கேட்டாலும் கேப்பா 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 கேப்பா.
நமக்கு என்னத்துக்கு இந்த பம்பு? இந்த பாருங்க, நீங்க இனிமே என்னன்னைக்கு பாடம் சொல்லிக்க வரலையோ அன்னைக்கெல்லாம் உங்க வீட்டுல இருந்து ஒரு லீவ் லெட்டர் கொண்டாந்துருங்க.
யாருகிட்ட இருந்து?
உங்க வேற யார்கிட்ட இருந்த ஐயா?
நானா?
ஆமா ஆமா,
என் பொண்டாட்டிகிட்ட இருந்தா? இந்த மனுஷனா? தலைவிதியா.
அதனால தானே நானும் வந்து மாட்டிருக்கேன். போங்க போங்க போங்க. புஸ்தகத்தை படிங்க நீங்க.
சங்கரன், ஐயோ, இவனு தான் தண்ணி போட்டிருக்கிறான். அப்ப ஊராதான் சொன்னது உண்மைதானா? ம் சங்கரா, சங்கரா,
என்ன ஏய்ப்பாத, என்னை ஏய்ப்பாத, நீ நான் ஏணி மேல ஏறி போயின்னு இருக்கிறேன்.
எய்ப்பாதையா?
என்ன ஏய்ப்பாத, நான் என்ன ஜெகநாத் ஜெகநாத மாமா.
நீ செய்ங்கிறா செய்ங்கிற கொஞ்சம் ஏய்ஞ்சிரு. ஏய், தண்ணி போட்டியா?
நான் நான் தண்ணி போடல.
ம், அப்படியே முண்டு ஊத்திக்கிட்டியா?
நான் இல்லை மாமா, டேய் அண்ணா, நான் தண்ணி போடல.
என்ன முறைடாது? டேய் மாமா அண்ணே, டேய் அது நீ சொல்லடா, உன் வயத்துக்குள்ளார இருக்கிறது இத்தனை முறை கொண்டாட சொல்லுது. ஏடா உன் வருமானம் என்ன, உன் வயசு என்ன, உன் படிப்பு என்ன? ஊர்ல உள்ள பயெல்லாம் நீ குடிச்சிட்டு கூத்தாடுறேன்னு சொன்னா நான் எவன் சொன்னதையும் நம்பாதபடி அவன் வாயை அடைச்சிருக்கிறேன். நீ குடிச்சு புட்டி இப்படி நாலு பேர் தூக்கிட்டு வர அளவுக்கு போதையா இருக்கிற.
ஜெகநாத், நான் நான் குடிக்கல, நான் படுத்துருந்தேன்.
ஆ, அப்ப பக்கத்துல பாட்டில் வந்து உட்கார்ந்தது, கொஞ்சம் குடிச்சு பார்த்த, அது பிராந்தியா இருந்தது.
ஆ.
ஆ.
பாரு, நீ வீட்டுக்கு போமா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
இந்த நிலையில உங்களை தனியா விட்டுட்டு எப்படி அத்தை வீட்டுக்கு போவேன்? சங்கர் வரட்டும், அப்புறம் போறேன்.
பாரு, குடிக்கிறதையே இன்பம்னு நினைச்சிருக்கிறாவ என்னைக்கு மாத்திருந்த போறா. குடி பழக்கம் நல்லதுன்னு நினைக்கிறாம்மா, நல்லதுன்னு நினைக்கிறான்.
இல்லத்தை, அவர் அறிவுள்ளவர், அப்படி நினைக்கவே மாட்டார்.
குடிக்கிறது தப்புன்னு அவன் உணர்ந்துட்டான். சுலபமா அவனை திருத்த முடியும் பாரு. அது அவன் உணர்ற காலம் வருமா?
வரும், இப்பவே வரும் அத்தை. அவரை நானே அதை உணர வைக்கிறேன். அவர் நாசமாகும்படி நான் ஒரு காலம் விட மாட்டேன். பாரு அத்தை, அவரை பார்த்து நாம பெருமைப்படக்கூடிய காலம் வரப்போகுது அத்தை, சீக்கிரம் வரப்போகுது. நான் வரேன்.
தெரியுமா?